அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழன்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பது முதல் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு மணி வரை இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கன்னியா இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வராகியம்மன் அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு முழுமையான ஜோதிட பலன்களை தெரிந்து கொள்ளலாம் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பில்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது பொறுமையை சோதிக்கும் நாளாக இருக்கலாம் இன்று மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பது சிறப்பானதாக உங்களுக்கு அமையும் தெளிவான மனதின் மூலமாக சாதகமான முடிவுகளை எடுக்க முடியும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில கடினமான சவால்களை சந்திக்க நேரிடலாம் சூழ்நிலையை திறமையாக கையாள அல்லது தவறு நேராமல் இருக்க நீங்கள் அமைதியாக செயல்பட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய விரைப்பான தன்மை காரணமாக துணையுடன் பிரச்சனை ஏற்படலாம் உறவின் நல்லிணக்கத்தைப் பேண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது நிதியிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம் இது உங்களுக்கு சிறிது வருத்தத்தை ஏற்படுத்தலாம் பண இழப்பு ஏற்படாமல் இருக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம் ஓய்விற்கு நேரம் ஒதுக்குவது மிகவும் நல்லது ராசி நண்பர்களே இன்றைய நாள் சமநிலை உணர்வு காணப்படும் நாளாக அமைகிறது உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய பொதுவாக இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்ளும் சுறுசுறுப்பு உங்களிடம் காணப்படும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையாக பேச வாய்ப்புள்ளது இது இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தும் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதி நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது சிறிது பணமும் சேமிப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பிரார்த்தனை மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக நன்மை பெற முடியும் இதன் மூலமாக தெளிவு கிடைக்கும் நம்பிக்கையான சிந்தனை உருவாகும் பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது நெர்முறையான அணுகுமுறை சாதகமான பலன்களை கொடுக்கும் பணியில் உங்களுக்கு பதிவு உயர்வு கிடைக்கப் பெறலாம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் நேர்முறையே காணப்படுவீர்கள் இது இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பை வளர்க்க உதவும் நிதி பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டகரமான நிதி நிலைமை காணப்படுகிறது சேமிப்பை இன்று அதிகரிக்க முடியும் பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய செயல்களை பொறுமையுடனும் சமயோஜித புத்தியுடனும் மேற்கொள்ள வேண்டும் எதிர்வரை எண்ணங்கள் மனதில் குழப்பம் உண்டாக்கலாம் அத்தகைய உணர்விற்கு ஆளாவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது இன்றைய பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயல்பட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய உறவில் நம்பிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் துணையுடன் இன்று ஒத்துப்போக உண்மையாக முயற்சி எடுப்பது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது பணம் சேமிப்பது சிறிது கடினமாக இருக்கலாம் நிதி சம்பந்தமான விஷயங்களில் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்கிறது நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம் நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய ஆலோசனையை பெறுங்கள் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம் பணிகளை திட்டமிட்டு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மனக்குழப்பம் பாதிப்பை ஏற்படுத்தும் கருத்துக்களை துணை இடத்தில் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும் நிதியில் ஸ்திரத்தன்மை பராமரிக்க தேவையற்ற செலவுகளை கண்காணியுங்கள் அதிக உடல் உழைப்பு காரணமாக உங்களுக்கு கால்வழி அல்லது முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும் உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலமாக இலக்குகளை எளிதில் அடையலாம் பணியை பொறுத்தவரை பணியில் சிறப்பான வளர்ச்சி காணப்படுகிறது பணிகளை திறமையாக துல்லியமாக செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்துக்களை நட்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் இதனால் உங்களது உறவில் அன்பும் மகிழ்ச்சியும் பொங்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாளுக்கு தேவையான ஆற்றல் உங்களிடம் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது துலம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக இந்த நாளை நீங்கள் சிறந்த நாளாக மாற்ற முடியும் அதன் மூலமாக ஆறுதல் மற்றும் திருப்தி கிடைக்கும் இன்று நற்பயன்கான திட்டமிட்டு செயல்பட வேண்டும் பணியை பொறுத்தவரை உங்களது மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது விருப்பமல்லாத சூழ்நிலையை திறமையால திறமையால் அமைதியாக கையாள்வீர்கள் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும்போது சில கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் அதிகம் பேசுவதை தவிர்க்க வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத காரணங்களால் அதிக செலவுகள் ஏற்படலாம் பண விஷயங்களை கண்காணியுங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனை உங்களை பாதிக்கலாம் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது புருஷகம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும் அனுசரணையான போக்கின் மூலமாக நன்மை கிடைக்கும் தடைகள் காணப்பட்டாலும் செயல்பட்டால் அதனை சமாளிக்க முடியும் பணியை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவின் காரணமாக பணியிடத்தில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள் துணையுடன் அமைதியாக அமர்ந்து கலந்து பேச வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம் இன்று பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் கையாள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது ராசி நண்பர்களே இன்றைய நாள் சில மாற்றங்களும் சில பயணங்களும் உங்களுக்கு காணப்படும் தொண்டு நடவடிக்கைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும் சாதாரண செயல்களை ஆற்றுவதில் கூட தாமதங்கள் காணப்படலாம் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம் எனவே உங்களது பணிகளை திட்டமிட்டு திறமையாக கையாள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம் அமைதியாக அதனை தீர்க்க வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலையில் குறைந்த வளர்ச்சியே காணப்படுகிறது இன்று பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வழி ஏற்பட வாய்ப்புள்ளது ஓய்விற்கு நேரம் ஒதுக்குவது மிகவும் நல்லது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பான நாளாக இருக்கும் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் வளர்ச்சிக்கு உதவும் தக்க முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வளர்ச்சி காணப்படும் மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு கிடைக்கப்பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள் இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் நிதி பொறுத்தவரை நிதிநிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் சேமிப்பு உயரும் வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள் கும்பம் ரசி நண்பர்களே இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது முடியும் உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படுகிறது முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை விரைவாக செய்து முடிக்க நேரிடலாம் இன்று பணிகளை எளிதாக கையாள நம்பிக்கை அணுகுமுறை உதவும் குடும்பத்தை பொறுத்தவரை தம்பதியரிடையே பரஸ்பர மரியாதை காணப்படும் இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உயரும் ஸ்திரமான நிதி நிலைமைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் அவ்வளவு எளிதாக எதையும் பெற முடியாது எனவே நீங்கள் கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது பணியை பொறுத்தவரை பலன்கள் தரும் நாளாகத்தான் இருக்கிறது கூடுதல் பணிகள் காணப்பட்டாலும் முறையாக திட்டமிடல் மூலமாக பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடனான கருத்து வேறுபாடு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தாயினுடைய சொற்படி நடந்து கொள்ளுங்கள் கண்டிப்பாக நன்மையே நடக்கும் இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி நண்பர்களே இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது ஒவ்வொரு பணத்தையும் கவனமாக மேற்கொள்ள வேண்டியது நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது